வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது தக்காளி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து தக்காளி பச்சடி. அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி பச்சடிங்கிறது வந்து ஒரு சமையல், ஒரு விருந்து சாப்பாட்டுக்கு ஒரு முழுமையான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்வீட் பச்சடி போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி செய்கிற பச்சடி வந்து உப்பு காரம் சேர்த்த பச்சடி. வாங்க ஒன்றா செய்யலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும், உளுந்து செவக்கட்டும். அது கொஞ்சம் வெடிக்கிறப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டேன். அடுத்து வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ஒரு முக்கால் கப், அரை கப்பு கொஞ்சம் கூட நறுக்கி வச்சுருக்கேன். அதாவது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடியாக சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும், சீக்கிரம் செஞ்சிடலாம் இது வந்து. அடுத்தது தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் வந்து ஒரு கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு கொஞ்சம் கூட இருக்குது. வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது. இதுவும் நல்லா வதங்கட்டும். இது வதங்குறப்பவே ஒன்று ஒன்றாவே சேர்த்துடலாம் நம்ம. கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன், ரொம்ப வேண்டாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் இந்த தக்காளிக்கு இந்த அளவுக்கு இது போதும். உப்பும் அதே மாதிரி தான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் சேர்த்துடலாம். தேங்காய் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் வதங்குறப்போ ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். பொதுவாக பச்சடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உப்பு, உரப்பு, கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு சேர்ந்துருக்கும். ஸோ இதில் வந்து நான் இறக்க போகையில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்ப்பேன். இப்போதைக்கு இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக விடலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஒரு நல்லா அது மூழ்கிற அளவு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி வச்சு ஒரு நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா எல்லா அந்த மசாலாவும் நல்லா சேரட்டும். அதுக்கப்புறம் திறந்து நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம்.
ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. அளவு கொஞ்சம் தானே, அதனால் இவ்வளோ கொதிச்சா போதும். இதில் நம்ம கொஞ்சம் சுகர் போடுறப்போ நல்லா சேர்ந்துரும், அது தனித்தனியாக இருக்காது. ஒரு ஸ்பூன் தான் போடுறேன் சுகரு. சுகர் நல்லா கரைஞ்சி கொதிக்கிறப்போ நல்லா சேர்ந்துரும் அது. இது தவிர என்கிட்ட இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இந்த பால் ஏடு எடுத்து வச்சுருந்தது இருக்குது. இது வந்து ஆப்ஷனல், என்கிட்ட இருக்கிறதுனால சேர்க்குறேன். இது கண்டிப்பாக இந்த மாதிரி க்ரீம் சேர்க்கணுங்கிறதுலாம் கிடையாது. க்ரீமி பேஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காயோட கொஞ்சம் ரெண்டு முந்திரி பருப்பு அரைச்சி போடலாம், நல்லாயிருக்கும். பட் தேவைப்படாது. நிறைய வைக்கிறப்போ வேணும்னா அந்த மாதிரி முந்திரி பருப்பு அரைச்சி போடுங்க. இதுவும் சேர்ந்து கொதிக்கட்டும். ஸோ that ஒரு நல்ல வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்களா அந்த சுகரும் போட்டு இது இந்த க்ரீமும் ஊற்றினோடனே. இப்போ இதை எடுத்து வச்சு எடுத்து பரிமாற வச்சிடலாம். சுவையான தக்காளி பச்சடி தயாராகிடுச்சு. எல்லா சாதத்துக்கும் மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். ஏதாவது கலந்த சாதம் வச்சுருந்தீங்கன்னா கூட வைக்கலாம். மோர் குழம்பு சாதத்துக்கு அவ்வளோவா சூட் ஆகாது, மற்ற எல்லா சாதத்துக்கும் சூட் ஆகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.